பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான bonda soup. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். வின்டர் சீசனில் நல்லா குளிராக இருக்கிற டைமில் இது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிகினர்ஸாக இருக்கட்டும், பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான ரெசிபின்னு சொல்லலாம். நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கிற போண்டாவை நல்ல சூடான சூப்பில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம மெதுவடைக்கு பண்ணுற மாதிரியே தான் நம்ம எல்லா ப்ரொசீஜரும் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சூப் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சினஸோடு இருக்குன்னு. இதுக்கு 1 கப் உளுந்து எடுத்துக்கலாம். இது வந்து 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் முழு உளுந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். 2 மணி நேரமே நமக்கு போதுமானது. ஸோ இதுக்குள்ளே சூப்பு பண்ணிடலாம். அதுக்கு அரை கப் பாசிப்பருப்பை நல்லா கழுவிடணும். இதை வந்து ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கழுவுனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சூப் வைக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் மஞ்சள் தூள் போடுவோம். தக்காளி அவ்வளோதான். ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நம்ம உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கடைசியாக பார்த்துட்டு தான் நம்ம போடுவோம். இதை வந்து மூடி கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் விட்டுடலாம். நல்லா வெந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணலாம். இல்லை ஓப்பனில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படி வேக வைக்கலாம். இப்போது நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். பருப்பு பருப்பாக இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம், இதுக்கப்புறம் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் எதுவும் போட மாட்டோம். தேவைப்பட்டால் நீங்கள் கேரட் போட்டுக்கலாம். இப்போது அந்த பாசி பருப்பை மசிச்சு வச்சதை இதில் ஊற்றிடுறோம். அதுக்கப்புறம் மற்ற வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம் வச்சு இது நல்லா கொதிக்கணும். இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடணும். நம்ம இந்த சூப் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா சூப் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அதாவது ஒரு மோர், திக்கான மோர் மாதிரி இருக்கணும். நீங்கள் அப்பப்போ மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இல்லை பெருசாக கரம் மசாலாலாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம். சிம்பிளான மசாலா பொடி தான். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்து போடணும், ஏன்னா போண்டாலையும் நமக்கு உப்பு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மட்டும் மிளகு பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள், அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் முன்னாடியே வந்து தண்ணியெல்லாம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஊற்றிடணும், அதுக்கப்புறம் ஊற்றக்கூடாது. ஸோ இது பாருங்கள், நல்லா கொதிக்குது.
இதுக்கு கடைசியாக ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் போட்டுருங்க. நல்லா புளிப்பாக இருக்கும் சூப் அப்போ தான். அதுக்குன்னு ஓவர் புளிப்பாலாம் இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். லெமன் ஜூஸை புழிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் துவரம் பருப்பெல்லாம் போட வேணாம், பாசிப்பருப்பு மட்டுமே வச்சு பண்ணுறது. ஸோ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு நம்ம எப்பவும் போல் மெதுவடைக்கு அரைக்கிற மாதிரியே அரைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் கிரைண்டரில் தான் நான் அரைக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மிக்சியில் கூட நீங்கள் அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த மாவை 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ நல்லா சில்லுன்னு இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கும்போது அது சூடாகாது, நல்லா ஃப்ளஃபியாக வரும். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த உளுந்து மாவு ஊற வைக்கும்போதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டு ஊற வச்சுடுங்க. ஸோ அப்படியும் பண்ணலாம். இப்போ நம்ம கிரைண்டரில் போடுறதுக்கான ரீசன் என்னென்னா இது அப்படியே பஞ்சு போல் வரும். அது வந்து மிக்சியில் வந்து மேக்ஸிமம் வராது. இது மாதிரி அதை மிதங்கணும் தண்ணியில், அதான் கரெக்டான பதம்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போதே தெரியும், அப்படியே வந்து போண்டா மாதிரியே விழும். நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும் மாவு. இதில் ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்குவோம். ஏன்னா ஏற்கனவே சூப்புலேயே நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதனால இதை நம்ம வந்து எதுவுமே பண்ண வேணாம். தேவைப்பட்டால் காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி கூட போடலாம். பட் அது வந்து ஆப்ஷனல் தான். இதே மாவு வச்சுட்டு நீங்கள் தயிர் வடை பண்ணலாம், அதுக்கப்புறம் ரசம் வடை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மெது வடை ரொம்ப பர்ஃபெக்டாக இதில் வரும். இதே காம்பினேஷன் தான். நம்மள அரிசி மாவெல்லாம் எதுவும் போட்டுறாதீங்க, இது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நல்ல எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சின்ன சின்ன போண்டாவாக போட்டும் எடுக்கலாம், இல்லை பெருசு பெருசாக போட்டும் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப முக்கியம். லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியமில் இருக்கக்கூடாது, ஹை ஹீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் போட்டதுக்கப்புறம் கூட மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் போட்டிங்கன்னா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும் ஆயிலை. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே குட்டி குட்டியாக அழகாக வந்திருக்கு. நம்ம இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போடலை. போடாமையே அவ்வளோ சூப்பராக நம்ம கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா மேலே கிறிஸ்பினஸோடு இருக்கும், உள்ளே வந்து பஞ்சு போல் இருக்கும். ஸோ உங்களுக்கு கடைசியாக வந்து காட்டுற உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் போடாமல் அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் பால் பணியார மாதிரி பண்ணலாம். ஸோ அதுவுமே கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம எடுத்துட்டோம் ஒரு ஃபஸ்ட் பேட்ச்சு. இதை எடுத்து அப்படியே டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்துன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுக்கிறேன்.
நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் தான் பண்ணியிருப்பேன். பட் அதில் ஹீட் எனக்கு வரல அப்படிங்கிறதுனால திரும்ப கேஸ் ஸ்டவ்வில் நான் வந்து பண்ணுறேன். நல்லா சூடான எண்ணெயில் போடும்போது நல்லா உப்பி வரும். ஸோ பெரியவங்களுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் பெரிய பெரிய போண்டாவாக போட்டு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது குட்டி குட்டி போண்டாவாக போட்டால் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் எண்ணெயில் பொரிக்க விருப்பப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பணியாரம் பேனில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். பட் அது வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. பட் வெயிட் லாஸ்ன்னு போகிறவங்க நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சூப்பில் வந்து போடலாம். இப்போது நல்ல சூடான சூப்பை ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் போண்டா போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். ஸோ இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூப்பே உங்களுக்கு கொஞ்சம் ஆறி போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெமன் போட்டிருக்கிறதுனால சூப் வந்து கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட ப்ளஸ் வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் துவரம்பருப்பில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு.